Tower news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நாம் சந்திக்க இருக்கிறது சமூக சீர்திருத்தவாதி டாக்டர் ஷீபா லூர்தஸ் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
இப்போ இந்த மக்களவை தேர்தல் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நீங்க வந்துட்டு கோயம்புத்தூர்காரங்க. ஸோ சொல்லுங்க மேடம், கோயம்புத்தூர்ல யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆக மொத்தம் வந்துட்டு சில சேனல்ஸ் என்ன ராகிங் பண்றாங்க. கோயம்புத்தூர்காரங்க கோயம்புத்தூர்காரங்க கோயம்புத்தூர்ல என்ன நிலவரம்னு கேட்டு ராகிங் பண்றாங்க. நீங்களாவது விட்டு வைப்பீங்கன்னு நினைச்சா நீங்களும் கேட்டீங்க.
இல்லை மேடம், அதுதான் இன்னைக்கு வந்துட்டு பெரிய டாக் ஆஃப் the இதுவாக போயிட்டு இருக்கு. இந்த மொத்த ஒட்டுமொத்த தேர்தலே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் யாரு அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா அவர் நிறைய இது பண்ணியிருக்காங்க, அண்ணாமலை வந்துட்டு அவ்வளோ பேசியிருக்காங்க. ஸோ அதுக்கான பலன் எதுவும் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? அதுக்காக
இப்போ கோயம்புத்தூருடைய அரசியல் களம் பேசுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர் பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுங்க. அப்பதான் மக்களுடைய சுபாவம் என்ன, அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க, எதுல அவங்க வந்துட்டு ஏமாறுவாங்கன்றது தெரியும்.
சொல்லுங்க மேடம். ம்.
ஓகேங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கோயம்புத்தூர் நமக்கு தெரிஞ்சதுல என்னன்னா மான்செஸ்டர் ஆஃப் சவுத் இந்தியான்னு சொல்லுவோம். காரணம் என்னன்னா ஹியூஜ் காட்டன் ப்ரொடக்ஷன்ல இருந்து, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில இருந்து, பம்ப் சிட்டி அப்படின்பாங்க.
ம். ஆமாம்.
மோட்டார்ஸ், பம்ப்ஸ் எல்லாமே ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் மோட்டார் வந்ததே பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருந்துதான் அப்படின்ட்டு அது ஒரு பெரிய பேக்ரவுண்டா இருந்தாலும் நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க.
ம்.
கோயம்புத்தூர் ஏரியால அது நிறைய பேத்துக்கு இந்த ஒரு விழிப்புணர்வு இருக்கா இல்லையான்னு தெரியல. 3000 கோடி டேர்ன் ஓவர் கொடுக்கக்கூடிய கம்பெனி 7 இருக்குங்க.
ம்.
2000 கோடி டேர்ன் ஓவர் கொடுக்கக்கூடிய கம்பெனி 5 இருக்கு.
ஓ. ம்.
1000 கோடி டேர்ன் ஓவர் கொடுக்கக்கூடிய கம்பெனி 30ல இருந்து 50 இருக்குங்க.
ஓ, ஓகே ஓகே ஓகே. ம்.
உங்களுக்கு புரியுதுங்க நான் சொல்றது?
புரியுது புரியுது.
500 கோடி டேர்ன் ஓவர் உள்ள கம்பெனிங்க ஒரு 50 கிட்ட இருக்கும்.
ம்.
100 கோடி டேர்ன் ஓவர் கொடுக்கக்கூடிய கம்பெனிகள் அட்லீஸ்ட் 100 இருக்கும்.
ஓ, ஓகே. ஆ.
அப்ப என்ன அர்த்தம்னா, இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுடைய எக்கானமிக்கே ஒரு ஹியூஜ் கான்ட்ரிபியூஷன் கொடுக்கக்கூடிய one of the city Coimbatore.
ம். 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 Coimbatore. Okay.
அதாவது இன்டர்நேஷனல் மேப்ல இடம் பெற வேண்டிய இந்த கோயம்புத்தூர் பத்தி நம்ம வந்துட்டு ஏதோ ஒரு தனியா மாவட்டமா நினைச்சு ஒரு தொகுதியா நினைச்சு பேசிட்டு இருக்கோமே தவிர்த்து இந்த கோயம்புத்தூருடைய பங்கு ரொம்ப ரொம்ப அதிகம்.
ம். ம். ஓகே. ம்.
இப்போ இந்த கோயம்புத்தூருடைய மக்களை பத்தி பாத்துக்கலாங்க. ஒவ்வொரு மாவட்ட மக்களுக்கும் ஒவ்வொரு சுபாவம் இருக்குங்க. இந்த கோயம்புத்தூர் மக்கள் பாத்தீங்கன்னா அதிகமா பிரச்சனைகளை விரும்ப மாட்டாங்க.
ம். ம்.
பிரச்சனைகளை கண்டா நவிழ்த்து போற மக்கள்.
ஓ, ஓகே.
ரெண்டு கோயம்புத்தூர்காரங்க சண்டை போடுறத சென்னைக்காரங்க யாரு பார்த்தாலும் சிரிப்பு வருங்க.
ஆ. ம்.
எப்படி தெரியுங்களா சண்டை போட்டுப்பாங்க? நீங்க ஏங்க இப்படி பண்றீங்க, நாங்க இப்படி பண்ண முடியல.
ம்.
இந்த சண்டை போடும்போது கூட வாங்க ஏங்க அப்படின்ற அந்த மரியாதை வருமே தவிர்த்து ஒருமை அப்படின்றது அவங்களுக்கு வராது.
மரியாதை. ஆ.
அது சுபாவமா வராது.
வராது. சுபாவம் வராது. ஆ, புரியுது. ஆ.
அப்போ அவங்களுடைய மனநிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மரியாதை, சுயமரியாதை, தன்மானம்.
ம்.
இது மற்ற ஆட்களுக்கு இல்லைன்னு நான் சொல்ல வரல. நான் இவங்களுடைய சுபாவத்தை ஜென்ரலா கோயம்புத்தூர்ன்றதுனால நம்ம பேசுறோம்.
சுபாவம். ம்.
இது இவங்களுடைய சுபாவம்.
ம்.
இப்போ அரசியல் கட்சிகளுக்கு வரலாம்.
ம்.
ஆரம்பத்துல இருந்தே கோயம்புத்தூர் மக்கள் பாத்தீங்கன்னா திமுக மேல அதிருப்தியில தான் இருந்தாங்க.
ம்.
அங்க அதிகமா எம்ஜிஆர் ஆதரவாளர்கள் தான் அதிகம்.
ஓகே.
அதாவது தலைவரை பார்த்து ஓட்டு போடுற மக்களுக்கு மத்தியில எம்ஜிஆருக்காக ஓட்டு போடுறவங்க அதிகம்.
ம். ஓகே. ஆ.
எடப்பாடிக்காக போடுறத விட இது எம்ஜிஆர் கட்சி அப்படின்ற ஓட்டு போடுற கூட்டங்கள் இன்னும் அதிகங்க.
ம். எம்ஜிஆர் கட்சி அப்படின்னு இன்னும் அதிகம் இருக்காங்க. கண்டிப்பா இருக்காங்க.
ஓகேங்களா?
கண்டிப்பா.
ஸோ அந்த அந்த மாதிரியான கோஷ்டிகள் இருப்பாங்க.
ம்.
இன்னொன்னு வந்துட்டு திமுக விஷயத்துல முதல்லயே கொஞ்சம் அதிருப்தியா இருந்துகிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
அதிமுக பீரியட்லயே திமுக விஷயத்துல அதிருப்தியா தான் இருந்துகிட்டு இருந்தாங்க.
ம்.
திமுக போன 3 வருஷம் வந்ததுக்கு அப்புறத்துல இருந்து ஆரம்பத்துல ஓகே, திரும்ப போக போக ரொம்ப அதிருப்தி ஆயிட்டாங்க.
ம்.
மின்சார கட்டண உயர்வு, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், இப்போ ஒரு ஸ்கீமை உள்ள கொண்டு வரீங்கன்னு வைங்களேன், இருக்கிற மற்ற ஸ்கீமை ஒருத்தர் வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ஸ்கீமை கட் பண்ணிட்டு புது ஸ்கீமை கொண்டு வரீங்க.
உயர்வு. ம். ம். கட் பண்ணிட்டு புது ஸ்கீம் கொண்டு வர.
அது அந்த ஸ்கீமை அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், உங்களுக்கும் எனக்கும் தெரியாது. நம்ம அந்த ஸ்கீமை யூட்டிலைஸ் பண்றது இல்ல.
தெரியாது. கண்டிப்பா. நிச்சயமா அந்த ஸ்கீம் நம்ம நோட்டீஸ் பண்றது.
அவங்க அந்த தங்க தாலிக்கு திட்டம் அது இதுன்னு நிறைய பண்ணிட்டு இருந்தவங்க டக் டக்குன்னு அது கட்டாது.
ஆ. ம்.
கேட்டா உங்களுக்கு நாங்க 1000 ரூபாய் தரோம் அப்படின்னா இதுக்கு அது கழிஞ்சு போச்சு, என்ன புதுசா தரீங்க?
ம். ம். என்ன புதுசா என்ன பண்றீங்க?
ஓகேங்களா? அது சட்ட ஒழுங்கு பிரச்சனை.
ம்.
சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
அப்படின்னும் போது ரொம்ப அதிருப்தியான மனநிலையில கோயம்புத்தூர் மக்கள், மற்ற மக்கள் எப்படின்றத ஒரு கோயம்புத்தூர் பத்தி நான் பேசிட்டு இருக்கேன் இருக்கு.
கோயம்புத்தூர் மட்டும். ம்.
இன்னொன்னு கோயம்புத்தூர் மக்களுடைய ஒரு மைண்ட் செட் என்னன்னா, தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மட்டும் தனியா ஒதுக்கப்படுகிறதோ அப்படின்ற மனநிலையிலையும் இருக்காங்க.
ஓ.
நான் கோயம்புத்தூர்னா ஃபுல்லா கோயம்புத்தூர் கான்ஸ்டியூன்சி சொல்றேன்.
ம்.
அதுல நிறைய
இல்ல, எதனால சொல்றீங்க ஒதுக்கப்படுதுன்றது எதனால?
ஏன் அப்படின்னா அவங்க அதிகமா வந்துட்டு அதிமுக சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறதுனால இப்போ சென்ட்ரல்ல இருந்து சில ஸ்கீம் வருதுன்னு வைங்க, கோயம்புத்தூருக்கு கரெக்டா சென்று போய் சேர போறது இல்லை, சேரவும் இல்லை.
ஆ. ஆ, ஓகே. சரி சரி. ஆ.
அது என்ன ஸ்கீம்ஸ்னு நான் உங்களுக்கு நான் அடுத்தது சொல்றேன். அது நான் பிஜேபி பத்தி பேசும்போது நான் அதை சொல்றேன்.
ம்.
அப்ப உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இப்ப நிறைய திட்டங்கள் இருக்கு, எங்களுக்கு வரமாட்டேங்குது, வந்து சேர மாட்டேங்குது.
ம். சரி.
இப்ப மெட்ரோலாம் எப்பவோ போட்ட திட்டம், கோயம்புத்தூர் அது லிஸ்ட்ல இருக்கு, நடக்கல.
ஆ. ஆமா. ம். நடக்கல.
ஹைவே பாரத் மாலா ஸ்கீம் ஒன்று இருக்கு, எவ்வளவு பேருக்கு அது தெரியும்?
ம்.
அதுல வந்துட்டு ஹைவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல கோயம்புத்தூர் டு கரூர் ஹைவே எல்லாம் திட்டங்கள் இருக்குது.
ம். ம். ம்.
மாநிலம் வந்துட்டு அந்த மாநில அரசு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாதனால இதுவும் மூவ் ஆகல.
மூவ் ஆகுது.
என்ன அர்த்தம் அப்படின்னா, இவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, இங்க அதிமுக சப்போர்ட்டர்ஸ் அதிகமா இருக்காங்கன்றதுனால உண்மை அதுதான்.
ம். ம்.
அதிகமா பாத்தீங்கன்னா பழனிசாமிக்கும் செல்வமணிக்கும் இருக்கக்கூடிய செல்வாக்கு வேற யாருக்குமே இல்லாத மாதிரி தான் உள்ள கோட்டை அது.
யாருக்குமே இல்ல. ம். ம்.
இப்ப அண்ணாமலை அவர்களே இப்ப சமீப காலமாக மக்கள் வந்துட்டு ஒரு மாதிரி வெறுத்து போய் அந்த திராவிட கட்சி இப்படிதான், இந்த திராவிட கட்சி இப்படிதான் நிலைமை வரும்போது அண்ணாமலை அவர் வந்துட்டு சென்ட்ரலுடைய ரெப்ரசன்டேட்டிவ்.
ம்.
இவர் ஒரு வாக்குறுதி கொடுக்குறாருன்னா அவர் நினைச்சா பண்ண முடியும், படிச்சவர், புரியுதுங்களா?
பண்ண முடியும். ஆ. சரி.
அதனால அவரை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஒரு ஆல்டர்னேட்டிவா யாருமே இல்லாத பட்சத்தில் இந்த அண்ணாமலை இருக்கார்ல, இவரை நம்பி நம்ம வரலாம், இவங்களுக்கு இவ்வளவு தூரம் வாக்கு கொடுத்தோன்ற ஒரு மனநிலை அப்படியே மாறிக்கிட்டு வந்துட்டு இருந்தது.
ம்.
இப்போ மனநிலை அப்படிதான் இருக்குங்க.
இருக்கு. ஓகே.
இப்போ நம்ம திரும்ப இந்த பக்கமே நம்ம வரலாம் திமுக விஷயத்துக்கு.
ம்.
நலத்திட்டங்கள்னு பேர்ல எல்லாத்தையும் கொச்சப்படுத்தினாங்களா?
சரி.
நான் அவங்க கொண்டு வந்த நலத்திட்டத்தையும் முழுசா முடிக்கல.
ம்.
குடும்ப தலைவியை நாங்க அப்புறம் சிலருக்கு தான் கொடுத்தாங்க. அந்த சிலருக்கு கொடுக்கறதும் பாத்தீங்கன்னா, எனக்கு இது சொன்னா எனக்கு ஒவ்வொரு தடவையும் சொல்லும்போது கோபம் வருதுங்க.
ம்.
இப்போ நம்ம வீட்டம்மா வீட்டுக்காரர் தான் கவனிக்கிறாங்க, பாத்துக்கிறாங்க, கரெக்டுங்களா?
கண்டிப்பா.
அப்போ அந்த வீட்டுக்காரர் சாயங்காலம் வராருன்னா வீட்டம்மாவை பார்த்துட்டு என்னம்மா நல்லா பளபளன்னு ஃப்ரெஷ் ஆகிட்டு பவுடர் போட்டு இருக்கிறியாம்மா அப்படின்னு வீட்டுக்காரன் கேட்பான்.
ஆ. கண்டிப்பா.
ரோட்ல போற எவனாவது ஒருத்தன் அந்த பொம்பளைய பார்த்து கேட்டா எப்படி இருக்கும்?
இல்ல, அது தவறு தான். அது. தவறு தான்.
அது என்ன மாதிரியான ஒரு பார்வை அது? பளபளன்னு இருக்கியே, 1000 ரூபாய் வந்துச்சுன்னா 1000 ரூபாய் வந்துட்டு அரசாங்கம் கொடுக்குதுன்றதுனால இந்த பொம்பளைகளா ஏன்னா அவங்க வீட்டு பொம்பளைகளா?
ம்.
தப்பு இல்ல.
இல்ல, இல்ல, அது வார்த்தை தவறான வார்த்தை. அது முதல்வரே கூட கண்டிச்சாரு. கண்டிச்சு யாரு இது பண்ணாங்க அவங்க. அது செய்யக்கூடாது.
கண்டிச்சு பிரயோஜனம் இல்லைங்க. பேசுனது சிட்டிங் அமைச்சர்.
ம்.
அதாவது ஒன்னு ஆயிரம் பேசிட்டு நம்ம மன்னிப்பு கேட்கலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்கணும், ஒன்ன பேசுறாங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னா அவங்க புத்தி எப்படி இருக்கும்?
இல்ல, அது எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னாக்கா, அது வந்துட்டு ஏதோ திட்டமிட்டு அவங்க பேசணும், அவங்க ஒரு மகளிரை இழிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இல்ல. நம்ம 1000 ரூபாய் ஸ்கீம் போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அது அப்படி ஏதோ பேசியிருக்கான்னு தோணுது. ஏன்னா இழிவுபடுத்த நினைச்சு பேச மாட்டாங்களே அப்படின்ட்டாங்க.
இப்போ உங்களுக்கு அது புரியுதா? இப்போ உங்களுக்கு புரியுதா? படிப்பறிவு, அனுபவம், நாகரிகம், சிஸ்டமேட்டிக்கா இருக்கிறது எவ்வளவு முக்கியன்றது இப்போ உங்களுக்கு தெரியுதா? இவரு இதை ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறாரு, அது வேற மாதிரி போயிருச்சு அப்படின்னாலே என்ன, அதுக்கான ஸ்கில் மிஸ் ஆயிடுச்சு, அதுக்கான பொட்டன்ஷியாலிட்டி மிஸ் ஆயிடுச்சு.
போயிடுச்சு. ம்.
தலைவருக்கான பண்பு என்ன?
ம். இல்ல, அதான் நான் அந்த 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 வார்த்தையை சரின்னு சொல்லலை. ஆனா நோக்கம் அது இல்லை அப்படிங்கிறது. பெண்களை இழிவுபடுத்துறது நோக்கம் வந்து பெண்களை இழிவுபடுத்துறது இல்லை அப்படிங்கிறது.
என்னை பொறுத்த வரைக்கும் பெண்களை இவர் இழிவுபடுத்தணும்னு பண்றாரோ இல்லையோ, தெரிஞ்சு பண்ணாரோ இல்லையோ, வாயில இருந்து என்ன பளபளன்னு இருக்கிறீங்கன்னு ஒரு பொண்ணை பார்த்து ஒருத்தன் சொன்னா அது தப்பு தானுங்க.
கண்டிப்பா அது நான் சொல்றேன், தப்பு தான் சொல்றேன் நான்.
எதையோ சொல்ல வந்து எதையோ சொல்றானா, ஃபர்ஸ்ட் எதையோ சொல்றாருன்னா 1000 ரூபாய் நாங்க கொடுக்குறோங்க, அதனால இப்ப நீங்க எல்லாம் ஊக்கமா நீங்க காணப்படுறீங்க, தன்னம்பிக்கையா காணப்படுறீங்க அப்படின்றதுக்கும் பளபளன்னு இருக்கீங்களா நல்லா ஃபேர் அண்ட் லவ்லிலாம் போட்டுட்டு, ஏங்க ஒரு பொண்ணை விளையாட்டுக்கு கூட தெரியாதனமா கூட கமெண்ட் அடிக்கிறதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு?
தப்பு தான். ம். ம். ம்.
இவங்க கொடுக்குற நலத்திட்டம்லாம் ரொம்ப அருமையான நலத்திட்டமா தான் பார்க்கப்பட்டுச்சு.
ம்.
எப்பன்னா மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்தது பாருங்களேன்.
ம்.
இதுக்கப்புறம் நீங்க போனெல்லாம் மொபைல்ல ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு உங்க பாய் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கலாம்.
ம்.
இது என்ன சிந்தனை? உங்க வீட்டு குழந்தைகள் என் வீட்டு குழந்தைகள் கையில பணம் கிடைச்சா இப்படிதான் ஆம்பளை பையனுக்கு கால் அடிச்சுட்டு பாய் ஃப்ரெண்டு பேசிட்டு இருப்பாங்களா?
ம்.
அதுதான் அது அந்த வார்த்தைகள்லாம் தவறு தான். நாங்க அதெல்லாம் சரின்னு சொல்லவே இல்லைங்க. யாருமே அதை சரின்னு சொல்லலை அந்த வார்த்தைகளை. ஆனா அதுதான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு அது எப்படின்னாக்கா அந்த திட்டம் போய் அவங்களுக்கு சேருது அப்படின்னு சொல்ல வந்த விஷயத்தை தான் தவறா.
இங்க பாருங்க, அவங்க திட்டமிட்டு பேசுனாங்களோ பேசலையோ, நான் பேசுறதா அவங்களுடைய வக்கர புத்தி எப்படி இருக்குன்றதான் பேசுறேன்.
ம். ம்.
1000 ரூபாய் போய் சேர்ந்துருக்கு பாருங்க. 1000 ரூபாய் வந்திருக்கிறதுனால மாணவர்களுக்கு இப்ப ஒரு பாக்கெட் மணியா ஆகுது. இப்ப லேப்டாப்க்கு ஏதாவது அவங்க வந்துட்டு சப்போர்ட் பண்ணிக்கலாம், ஏதாவது இன்டர்ன்ஷிப்க்கு ட்ரைனிங் போகலாம், இல்ல ஏதாவது சிஎஸ்ஐ கோர்ஸ் அது இதுன்னு கம்ப்யூட்டர் படிச்சு மேம்படுத்தலாம்.
ம். ம். ம்.
இந்த மாதிரிலாம் சொல்றதெல்லாம் விட்டுட்டு பாய் ஃப்ரெண்ட்ட பேசலாம். இது இதுல என்னது இது?
ம்.
நம்ம வீட்டு குழந்தைகள் வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா எவ்வளவு நல்லா படிச்சு ஐஏஎஸ் படிக்கலாமா, ஐபிஎஸ் படிக்கலாமா, என்ன பண்ணலாம், அடுத்த நம்ம வாழ்க்கையை நான் வந்துட்டு எதை நோக்கி மேம்படுத்தலாம்னு பேசுவாங்களா?
நிச்சயமா. அது
இல்ல என்ன இது? அதாவது இலவசத்தை வாங்குறோம் அப்படின்னா அது திட்டம், கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய திட்டம். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஸ்வீடன் நாட்டுல education free, medical free, heart transplantation free.
ம்.
18 வயசு ஆகுற வரைக்கும் அங்க உள்ள குழந்தைகளுக்கு அரசாங்கம் வந்துட்டு பணம் கொடுக்குது, பாக்கெட் மணி.
ம்.
இப்ப இந்த நாட்டுல இருந்து இப்ப நான் அந்த நாட்டுக்கு போறேன்னா அவங்களுடைய ஸ்வீடிஷ் மொழியை படிக்கிறதுக்கு கவர்மெண்ட் பணம் கொடுத்து என்ன படிக்க வைக்குது.
படிப்பு. ஓகே.
அதுக்காக நம்ம என்ன வந்துட்டு அவங்களுடைய அடிமைகளா சொத்த மாதிரியா நடத்துறாங்க.
இல்ல அப்படி கிடையாது. ஸ்வீடன் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அந்த நாட்டோட மக்கள் தொகை இருக்கு, நம்ம நாட்டோட மக்கள் தொகை, அந்த நாட்டோட கலாச்சாரம் இதெல்லாம் இருக்கு. ஸோ நம்ம அதோட கம்பேர் பண்ணி
ஸ்வீடனுக்கு கூட இந்த மாதிரி கலாச்சாரம் இல்ல.
ம்.
நம்ம கலாச்சாரம் ஓரியன்டா வாழ்றவங்க.
இல்ல கலாச்சாரத்தை தாண்டி பார்த்தீங்கன்னா மக்கள் தொகைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
மக்கள் தொகை எது வேணாலும் இருக்கட்டும்ங்க, அவங்க இலவசமே கொடுக்க வேணான்ற. அவங்க இலவசமா கேட்டாதானே அவங்க மக்கள் தொகைன்னு பேசுறாங்க.
ம்.
நீங்களா இலவசம் கொடுக்குறீங்கன்றீங்க. அது எந்த மக்களுடைய தன்மானத்தையும் பாதிக்க முடியாத, பாதிக்காத அளவில் நீங்க செய்யறீங்கன்னா அதை நலத்திட்டம்.
ம். ம். கண்டிப்பா.
ஒண்ணு பண்ணிட்டு இவரு பலபலன்னு சொல்றாருன்னா அவங்க அப்பா ரொம்ப மாசத்துக்கு முன்னாடி இதை சொன்னாருங்க. இதெல்லாம் பாத்துக்கிட்டு தானே இருக்காங்க மக்களு.
இல்ல ஆக்சுவலி அதை இலவசம் சொல்லக்கூடாதுன்னு தானே உரிமை தொகைங்கிற பேரே வச்சாங்க அதுக்கு.
ஃபர்ஸ்ட் உதவி தொகைனாங்க, உரிமை தொகைனாங்க. எதுக்கு உரிமை தொகைன்னு சொல்லிட்டு நீ பலபலன்னு இருக்குன்னு சொல்றதுக்கா?
இல்ல அதுதான் சொல்றேனே, அது வந்து நோக்கம் அது இல்ல.
சரி, அதை விட்டுருங்க.
ஆ.
இது நோக்கம் இல்ல.
ஆ.
இவங்களுடைய தகப்பனார் சமீபத்துல என்ன பேசினாருங்க?
ம்.
காலையில இலவச உணவு, மதியம் 2 முட்டையோட இலவச உணவு, அப்படியே கொஞ்சம் உணவு சேர்த்து இருந்தா அது நைட்டுக்கும் ஆயிடும், 3 வேளையும் சாப்பாடு கவர்மெண்ட் பாத்துக்கும்.
ம். ம். ம்.
இப்ப இருக்கிற ஒரே வேலை ப்ரொடியூஸ் பண்றது.
ம். ம். ம்.
ப்ரொடியூஸ் பண்றதுக்கு அர்த்தம் என்னங்க?
புரியுது. ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ நம்ம வீட்டுல அதுதான் இலக்கா?
ம்.
நமக்கான சாதனைகள், திறமைகள், கனவுகள், நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயத்தை பத்தி யாரும் யோசிக்க மாட்டாங்களா?
ம். இல்ல கண்டிப்பா. அது பத்தி ம்.
3 வேளை சாப்பாடு கிடைச்சிச்சுன்னா அவ்வளவுதானுங்களா? மத்த அடுத்த குழந்தைகளுக்கு பிளான் பண்ணுவாங்களா? என்ன புத்தி பாருங்க.
ம்.
சமீப காலமாக இது ரொம்ப அதிகமா ஆகிட்டு இருக்குதுங்க.
ம்.
சிட்டிங் அமைச்சர்கள் பேசுறது பெண்கள் ரீதியா டபுள் மீனிங்ல பேசுறதுங்க.
சிட்டிங் அமைச்சர் பேச கண்டிப்பா. ம். ம்.
எனக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க, ஓகேங்களா? நான் எந்த கட்சிக்காரங்களும் இல்லைங்க, நான் ஹானஸ்டா பேசுறேன்னு நினைக்கிறேன். அதனாலதான் நான் தைரியமா பேசிட்டு இருக்கேன்.
ம்.
இல்லாததை எந்த கட்சிக்கும் சப்போர்ட்டா நான் பேசல. வேற எந்த கட்சியிலேயாவது பெண்களை இந்த அளவுக்கு ஆபாசமா சிட்டிங் லீடர்ஸ் பேசியிருக்காங்களா? எனக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க.
இல்ல, அப்படி யாரும் பெருசா.
ஏதாவது கட்சிக்காரங்க பேசியிருப்பாங்க, ஏதாவது அரசியல் இதுல பேசிட்டு இருப்பாங்க, இல்ல அவங்களுக்குள்ள வந்துட்டு ஏதாவது செயலாளர்கள் அவங்கவுங்கன்னு பேசிட்டு இருப்பாங்க.
ம். ம். ம்.
இவங்கெல்லாம் வந்துட்டு இருக்கிறவங்க, தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க, இப்போ உள்ள ஆளுங்கட்சியான மக்கள்.
ம்.
அதுல உதயநிதியுடைய பேக்ரவுண்ட் என்னங்க நீங்க சொல்லுங்க. எடப்பாடி ஆகுதுங்க, கிளை செயலாளர்ல இருந்து வளர்ந்து வளர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு.
ம். வந்திருக்காரு. ம்.
யாரு காலில் விழுகிறாரு விழுகலன்றது வேற, கரெக்டுங்களா?
ம்.
நான் இவங்க நிலவும் அவங்க நிலவுன்னு சொல்லல.
கண்டிப்பா. சொல்லலாம்.
ஆனா ஒருத்தரை பெண் ரீதியா வச்சு அட்டாக் பண்ணலாமா? போன எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்துட்டு கள்ளத்தனமானு சொல்லி அவங்களுடைய தாயை இது பண்ணாங்க, நம்ம எல்லாம் மன்னிச்சு விட்டோம்.
ம். ம். ம்.
இப்போ என்ன பேசினாரு?
ம்.
மோடினா படுத்துருவாரு, அமித்ஷானா படுத்துருவாரு, சசிகலானா
ம். படுத்துருவாரு. ஆ. ஆ.
முட்டி போட்டுருவாரு.
முட்டி போட்டுருவாரு.
கமாங்க, இது நிறைய கமான்னு நான் அழுத்தி எல்லா இதுலயும் நான் சொல்றேன் அப்படின்னா முடியல.
ஆமா. ம். ம்.
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, காலில் விழுகுருக்கு.
ம்.
அது டபுள் மீனிங்னு உங்களுக்கு எனக்கு புரியலீங்களா?
கண்டிப்பா இல்ல. அவரே அந்த இடத்துல பாஸ் பண்ணி தான் சொன்னாரு. அத இது பண்ணி தான். அது தவறானது தான் அது.
அப்ப என்ன அது வக்கரமான அது ஒரு புத்தி இல்லங்க. பாஸ் பண்ணி சொல்றது தாங்க டபுள் மீனிங். அவர் பாஸ் பண்ணிருக்கணும்ட்டே இல்ல.
இல்ல, அதுதான் சொல்றேன். பாஸ் இல்ல பாஸ் பண்ணது அதுதான் தவறுன்னு சொல்றேன். அதுதான் தவறுன்னு நானும் சொல்றேன். அதுதான் தவறு.
அப்போ எவ்வளவு இது? அதே மாதிரி அடிக்கடி வந்துட்டு இந்த அதிமுக மக்களை வந்துட்டு இவங்க சொல்றதுங்க, அவங்களும் தான் பிரச்சாரம் பண்றாங்கங்க, அவங்களும் தான் பிரச்சாரம் பண்றாங்க.
ம்.
ஆனா நான் இவ்வளவு இழிவா கேவலமா ஆபாசமா நான் இது வரைக்கும் பாக்கலங்க.
ம்.
எனக்கு அது என்னுடைய மூளைக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் என்னால என்னுடைய கருத்துக்களை பேச முடியும்.
ம். ம்.
எதுக்கு எடுத்தாலும் சசிகலா காலில் தவழ்ந்து தவழ்ந்து போய் குருவி பிடிக்கிறாங்க.
ம்.
என்னங்க இது? அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திமுக ரூல்ட் அவுட், அதிமுகவுக்கு செல்வாக்கு இருக்கு.
ம். சொல்லு. ம்.
ஆனா அண்ணாமலை விஷயத்துல பாத்தீங்கன்னா அவர் நல்லா படிச்சவர், ஐபிஎஸ் ஆபீசரா இருந்திருக்காங்க, சிஸ்டமேட்டிக்கா பேசுறாங்க.
ம்.
இப்போ கோயம்புத்தூரை பத்தி அவர் பேசுறாருன்னா அவர் வந்து துண்டு சீட்டை பார்த்து பேசணும்ட்டு அவர் பேசுறாரு. நல்லா பாத்துக்கோங்க.
ம்.
ஒருத்தர் ஒன்னு ஆள்றாங்கன்னா இன்னொருத்தர் எழுதி கொடுத்ததை பார்த்து துண்டு சீட்டை பார்த்து படிக்கக்கூடிய நிலைமை படித்த ஒரு நபருக்கு இல்லை. நான் துண்டு சீட்டை பார்த்து பேசிட்டு நான் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நான் பேசல, புரியுதுங்களா?
இல்ல, கண்டிப்பா. ம்.
எப்பொழுதுமே அந்த அந்த படிப்பு அதுன்றது படிச்சிருக்கணுன்றது நான் பெருசா நான் சொல்ல வரல. ஆனா அது ஒரு முக்கியமான ஒரு திறமை, ஓகேங்களா?
ம். ம்.
பொது வாழ்க்கையில இருக்கு அப்படின்ட்டு.
ம்.
அப்போ மக்கள் என்ன பாக்குறாங்கன்னா, அண்ணாமலையுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல எடுத்த உடனே அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் என்சிபி உடைய பிரான்ச்சை கொண்டு வரேன்ட்டார்.
ம். ம்.
அப்ப என்சிபி வந்துச்சு அப்படின்னா ட்ரக்ஸ் புலங்கள் இல்ல, போதைப் பொருள், சில்ட்ரன் ரேப்பு, அது இதுல இருந்து அவங்க வெளிப்பட்டுருவாங்க.
இல்ல. ம்.
கோயம்புத்தூர் ஹாப்பி. அடுத்து என்ஐஏ கொண்டு வரேன்றாங்க.
ம்.
என்ஐஏ கொண்டு வந்தாங்க அப்படின்னா டெரரிசம் காலி.
ம்.
எஜுகேஷனு தனக்குன்னு வந்துட்டு அந்த ஒரு பெரிய ஐடி இன்ஃப்ராலாம் இல்லைன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க ஐஐஎம் உடைய ஒரு காலேஜை கொண்டு வரேன்ட்டார்.
ம்.
3 எதை முக்கியம்னு சொல்றேனோ உங்களுக்கு புரியுதா? எதாவது பிரச்சனைன்னு சொல்றேனோ இது இவர் பண்றேன்றாரு.
புரியுது, புரியுது. பண்றாங்க.
இவர் பண்றேன்னு சொல்லும் போது மக்கள் ஏன் நம்புவாங்கன்னா இவர் சென்ட்ரல்ல இருந்து ரெப்ரசன்டேட்டிவா சொல்றாரு.
ம்.
அப்ப அண்ணாமலை என்ன பண்றாருன்னா, நான் மெட்ரோ அந்த 100 வாக்குறுதிகளை ஒன்னா கொண்டு வந்தா 500 நாளுக்குள்ள முடிக்கிறேன்னு போது கோயம்புத்தூர் மக்கள் அது பெரிய வரப்பிரசாதமா நினைக்கிறாங்க.
ம். ம். இல்ல 500 நாள்ல அது ஒருவேளை அவர் ஜெயிச்சு வந்தாலுமே 500 நாள்ல அது பாசிபிள் நினைக்கிறீங்களா?
நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா, 100 வாக்குறுதியுமே 500 நாள்ல நிச்சயமா முடிக்க முடியாது.
500 நாளுக்கு ஜஸ்ட் ஒரு 1.5 இயர் தான்.
இப்ப எல்லாரும் எப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா தேர்தல் வாக்குறுதி கொடுக்குற மாதிரி இவங்களும் கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
ஆனா அதுல ஒரு 30-40 முக்கியமான பிரச்சனைகளை இவங்க தீர்த்து வச்சாலே கோயம்புத்தூர் மக்களுக்கு பெரிய நிம்மதி.
ம்.
அப்ப இதெல்லாம் அவருக்கு சொல்லும் போது என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்க 100 வாக்குறுதியை பண்றீங்களோ இல்லையோ, முக்கியமான பிரச்சனைகள் நான் சொன்ன பாருங்க, இதெல்லாம் கொண்டு வந்தாலே பெரிய விஷயம்.
ம். ம். சரி, சரி. ஆமா.
அவர் ஒவ்வொரு தொகுதிக்குமே வந்துட்டு இந்த பிரச்சனைகள் கேட்கக்கூடிய ஒரு தொகுதியா மாத்துறேன் அப்படின்றாரு.
சரி. ம். ம்.
அதாவது அந்தந்த கான்ஸ்டியூன்சி ஆபீஸா பில்ட் பண்ணி அங்க வந்துட்டு அவங்க அவங்களுடைய குறை தீர்க்கும் ஒரு பகுதியா கொண்டு வரேன்றாரு. அப்ப இன்னும் ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ம்.
எல்லாரும் எம்பி எம்பின்னு அலையணும்னு அவசியம் இல்லை, எம்எல்ஏ கிட்ட போய் அலையணும்னு அவசியம் இல்லை. அந்த ஒரு ஆபீஸ்ல குறை தீர்க்கும் மனு வருது.
ம்.
அப்போ மக்களுடைய மனநிலை என்னன்னா, அண்ணாமலைக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க.
சப்போர்ட்டிவா இருக்காங்க. பட் ஆனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த ஒரு ஜிஎஸ்டி வந்ததுனால கோயம்புத்தூர் நிறைய கம்பெனிஸ் வந்துட்டு இழுத்து மூடிட்டாங்க. நிறைய கம்பெனி, சின்ன சின்ன கம்பெனிகள்லாம் நடத்த முடியாமலே போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஜிஎஸ்டினால பெரிய பிரச்சனை இருக்கு.
நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா, ஜிஎஸ்டி கான்செப்ட்ன்றது தனி கான்செப்ட், அது தனி காணொலியா பேசுறேன். ஆனா நான் சுருக்கம் ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். ஜிஎஸ்டின்றது வரி அதிகப்படுத்துறது இல்லை. ஒவ்வொருத்தர் ஒரு பொருளுக்கு கண்ணா பின்னானா அவங்களுடைய வரியை வச்சுட்டு இருந்தாங்க. ஜிஎஸ்டி அதை நார்மலைஸ் பண்ணும்போது நிறைய ப்ராடக்ட்ஸ்க்கு வாங்க ஆரம்பிக்கிறாங்க, நிறைய விற்பனை ஆக ஆரம்பிக்குது.
ம்.
நிறைய விற்பனை ஆக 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 உங்களுக்கு பொருளாதாரம் அதிகமா தேவைப்படுகிறது.
ம். ம்.
இப்போ எந்த பொருளுமே வாங்காம இருக்கிறீங்க, கையில உங்களுக்கு 50 ரூபாய் இருக்கு, 50 ரூபாய் உங்களுக்கு போதுமானதா இருக்கு.
ம்.
ஒரு 5 பொருள் வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது, பக்கத்திலேயே இருக்கு.
ம்.
ஓகேயா? அப்ப நீங்க அதை வாங்கணும்னு நீங்க முடிவெடுக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு அந்த 50 ரூபாய் பத்தாது.
ஓகே.
முதலோட இப்ப கன்சியூமர்ஸ் ரொம்ப அதிகமா இருக்காங்க. சில கம்பெனிஸ் எல்லாம் அவங்க மூடி இருக்காங்கன்னா அது என்ன டேர்ம்ஸ்லன்றதை யோசிக்கணும்.
ம்.
அதுக்குதான் தனி மினிஸ்ட்ரியே இருக்கு.
ம்.
ஸ்மால் மீடியம் லார்ஜ் ஸ்கேல் அந்த மாதிரியான, அதாவது என்ன சொல்லுவாங்க, சிறு குறு தொழில் முனைவோருக்கு தனி மினிஸ்ட்ரிஸே இருக்கு.
தொழில் முனைவோர் மினிஸ்ட்ரிஸ் இருக்காங்க.
அதுல அவ்வளவு ஸ்கீம்ஸ் இருக்குங்க.
ம்.
நிறைய பேருக்கு இந்த சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் தெரியல.
தெரியாது. ம்.
தெரிஞ்சிருந்தா இப்படி யாரும் பேச மாட்டாங்க.
ம்.
தொழில் முனைவோர்களுக்கு அவ்வளவு சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் இருக்குங்க, ஸ்மால் மீடியம் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு.
ம். ஓகே.
அதை விழிப்புணர்வு கொண்டு போய் சேரலைன்னா என்ன அர்த்தம்?
ம்.
நம்ம வளர்றது பிடிக்கலன்ட்டு இல்லை, திமுகவுடைய கோட்டையிலயோ இல்ல அதிமுக கோட்டைக்குள்ளேயோ இருக்கிற மாதிரி இருக்கு. இப்ப அதிமுகவுடைய மனநிலை என்ன அப்படின்னா, தான் வராங்களோ இல்லையோ பிஜேபி வந்துடக்கூடாது.
வந்துடக்கூடாது.
டிஎம்கே உடைய மனநிலை என்னன்னா, தான் வராங்களோ இல்லையோ பிஜேபி வந்துடக்கூடாது.
ம். வந்துடக்கூடாது.
ஆனா பிஜேபிக்கு மக்கள் ஆதரவு இது இவங்க இப்படி பண்றதுனாலேயே ரொம்ப அதிகமாகுது.
ம். அதிகமாக இருந்தது.
ஆமா.
பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தானே சொல்ல, கருத்து கணிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தானே சொல்லியிருக்காங்க.
போன எலெக்ஷன்ல கூட பாத்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு கட்டம் சரியில்லை, அது சரியில்லைன்னு கடைசி நிமிஷம் வரைக்கும் ஸ்டாலின் ஆட்சி வரும்னு நீங்க நம்புறீங்களா?
அதாவது அது என்ன சொல்றது, அது இதுவாக தான் இருந்தது, டைலமாவா அப்படியே அப்படியே தான் இருந்தது.
அதாவது நான் ஸ்ட்ராங்கா என்னன்னா, ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாம் ஹைப் கொடுத்தாங்க.
ம்.
அவங்களுக்கு கட்ட செட்ல அங்க சர்வே சொல்லுது, இங்க சர்வே சொல்லுது, ஏடிஎம்கே எடப்பாடி தான் திரும்ப வருவாரு அப்படின்லாம் சொல்லி கடைசியில ஸ்டாலின் வரலீங்களா?
ஸ்டாலின் வந்துட்டாங்க.
மக்களுடைய மனநிலை என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாதுங்க.
ம்.
ஏன்னா மக்கள் பாத்தீங்கன்னா இன்னும் வந்துட்டு அவங்களுக்கு விழிப்புணர்வு தேவை.
ம்.
இன்னும் பாத்தீங்கன்னா இந்த எம்ஜிஆர் பேருக்காக கட்சிக்கு ஓட்டு போடுறவங்க மத்தியில வேட்பாளர்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, அவங்க ஸ்கில் என்ன, அவங்க மக்களுக்கு எந்த மாதிரி உதவிகள் செய்ய முடியும், அதுக்கு எந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு தன்னை தயார்படுத்திட்டு இருக்காங்கன்றத கவனிக்காம போடக்கூடிய மக்களும் இன்னும் இருக்கும்போது இன்னும் சில பாசிட்டிவான மாற்றங்கள் வருது, கொஞ்சம் டைம் ஆகலாம்.
ஆ. ம். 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 ம்.
ஆனா இந்த 2024 பிஜேபிக்கு எப்படியும் சாதகமான நிலையை கோயம்புத்தூர் தரும் அப்படின்றத நம்புறேன்.
ம்.
ஒருவேளை இது சாதகமாச்சுன்னா கேபினெட் மினிஸ்ட்ரிக்குள்ள கூட என்டர் ஆகலாம்.
ம்.
யாருக்கு தெரியும், 2026ல முதலமைச்சராக கூட அவர் உட்காரும்.
அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குங்களா உங்களுக்கு?
இப்போ இவர் மட்டும் இத
இல்ல இப்ப அதுலயும் ஒரு கேள்வி. நீங்க அதை சொன்னதுல அவர் 2026 முதல்வர் ஆக முடியும்னு சொன்னதால ஒரு சின்ன கேள்வி என்னன்னாக்கா, அண்ணாமலை அவர்களுக்கு வந்து உட்கட்சிக்குள்ளே ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. அவர் வந்துட்டு இந்த தேர்தலை போட்டியிட வச்சதே அவர் கட்சிக்காரங்க தான். அடுத்த போட்டியிட வச்சு அவரை ஜெயிக்க வச்சு அவரை மத்திய அரசுக்கு அமிச்சு, மத்திய அரசியலுக்கு அதுக்கு அமிச்சுட்டா மாநில அரசியல் அவர் இது பண்ண முடியாது.
நான் ஒண்ணே சொல்லட்டுங்களா, அரசியல் கட்சிகளுக்குள்ள பாலிடிக்ஸ் இருக்கதா செய்யுங்க, யார் வேணாலும் இருக்கதை செய்யும்.
ம்.
அதே கட்சிக்குள்ள இருக்கிற எஸ்வி சேகர் வந்துட்டு அண்ணாமலையை கழுவி கழுவி ஊத்தலைங்களா?
இல்ல அவரை யாரும் கண்டுக்கவே இல்லையா. அவர் கத்திட்டு தான் இருந்தாரு, ஆனா அவர் யாரும் கண்டுக்கவே இல்லையே.
நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. இவர் அப்படியே போய் இவர் மத்தியில போகணும் அப்படின்னாலும் பிஜேபி உள்ள இறங்கிருச்சுன்னு தானே அர்த்தம்.
ம். ம். ம்.
இங்க வந்து இவர் இந்த தொகுதியை புடிச்சிட்டு ஜெயிச்சிட்டாருனாலே பிஜேபி களத்துல இறங்கிருச்சுன்னு தானே அர்த்தம்.
ம். இல்ல இறங்கிட்டு சரி, திருப்பி அவர் மத்திய அரசியலுக்கு அங்க போயிட்டார் அப்படின்னாக்கா திருப்பி மாநில அரசுக்குள்ளார வர முடியுமா அப்படிங்கிறது.
எனக்கு தெரிஞ்சு மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருந்த கவர்னர்ஸ் எல்லாமே சில பேர் ரிசைன் பண்ணிட்டு இங்க தேர்தல் களத்துல நிற்கும் போது அண்ணாமலை மட்டும் இந்த கான்ஸ்டியூவன்சி எடுத்துட்டாருன்னா இவர் மூலமா தான் பிஜேபி வளர்ந்துருக்குன்றதை நம்ம எல்லாருமே ஒத்துக்கணுங்க.
ம்.
இவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபி எப்படி இருக்குன்றதை அண்ணாமலையுடைய அந்த என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு அப்புறம் என்னன்றதை நம்ம ஒத்துக்கணும்.
கண்டிப்பா. யாத்திரைக்கு அப்புறம் எப்படி இருக்கு? ம்.
அப்ப இவர் மட்டும் இந்த தொகுதியை எடுத்துட்டாருன்னா இவங்களை வந்துட்டு பிஜேபி கட்சிக்காரங்க, அதாவது தலைமை நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல இருந்து விட்டுருவாங்களா?
ம்.
அவர் வந்து இன்னும் வந்துட்டு மேம்படுத்த முடியும்னு நம்புவாங்களா? இல்ல அவரை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டு இன்னொரு புது ஆளை தூக்கி போடுவாங்களா?
ம். ஓகே. அப்ப ம்.
அவர் மட்டும் வின் பண்ணிட்டாருன்னா அவர் வந்துட்டு ஒரு ஒரு பெரிய ஒரு லீடரா பார்க்கப்படுவாங்க பிஜேபி இதுலயே. ஏன்னா தமிழ்நாடுன்றது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஏரியா.
சென்சிட்டிவ். ஆ.
அவங்க பிஜேபியை வந்துட்டு மதவாத கட்சியாவே பாக்குறாங்க.
ம்.
ஆனா மக்களுக்கு இப்பதான் தெளிவா தெரிய வருது, இவங்களாவது மதவாத கட்சின்னு சொல்லிக்கிட்டு டைரக்டா அவங்க பிரின்சிபல்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
ம்.
ஆனா சிலர்லாம் ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கட்சிகள்லாம் ஜாதி ரீதியா மக்களை பிரிக்கிறது, இதெல்லாமே வந்துட்டு அதை டைரக்டா சொல்லல, ஏமாத்துறது வேற.
புரியுது.
ஒருத்தர் டைரக்டா ஆமாங்க இதுதான் என் கொள்கை, நாங்க ஹிந்துயிசம் இது, நாங்க வந்துட்டு மெஜாரிட்டி, எங்க உரிமைக்காக பார்க்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வராங்க.
சொல்லிட்டு வரேன்.
உண்மை உங்களுக்கு புரியுதுங்களா? உண்மை எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க பார்க்கணும். அப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க? அதுவும் கோயம்புத்தூர் மக்கள்லாம் ஹிந்துஸ் வந்துட்டு இஸ்லாமியர்கிட்டயும் ரொம்ப நிறைய நல்லா அனோனியமா பழகுவாங்க, கிறிஸ்தவர்கள்ட்டையும் அனோனியமா பழகுவாங்க.
ஆ. பண்ணுவாங்க.
அவங்களுக்கு நாளைக்கு மத பிளவு ஆகும்னு பயம்லாம் இல்லை. ஏன் சொல்லுங்க? மத பிளவு ஆகணும்னாலும் இவங்களும் நினைக்கணும், கரெக்டுங்களா? அது அவங்களுக்கு செகண்டரி.
ம். சரிங்க.
அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வேண்டியது வளர்ச்சி, முன்னேற்றம், வாழ்க்கை பாதையை அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும்.
ம். நோக்கி போகும். ம்.
கோயம்புத்தூர் அந்த அளவுக்கு வந்துட்டு நல்ல டிசர்விங்கான ஒரு சிட்டி.
ம்.
அதுக்கு இவருடைய கோயம்புத்தூர் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ ரொம்ப ரொம்ப வந்துட்டு சாதகமா இருக்குதுன்றது எல்லாமே நம்புறாங்க.
ம்.
ஏன்னா டிஎம்கே அதிமுகவும் தான் தேர்தல் மேனிஃபெஸ்டோ விட்டுருக்காங்க.
ம்.
சிலதெல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு சிரிப்பு வரும்.
ம்.
மாநில அரசு சில திட்டங்களை அவங்க தான் கொண்டு வர முடியும், மத்திய அரசு சில திட்டங்களை அவங்க தான் கொண்டு வர முடியும்.
ம்.
மத்திய அரசு திட்டத்தை மென்ஷன் பண்ணி நான் கொண்டு வருவேன்னு சொல்ல முடியுமா?
இல்ல, அவர் வலியுறுத்துவன் தானே சொல்லியிருக்காங்க அது.
வலியுறுத்துறது வேறங்க.
ம்.
அப்ப இவ்வளவு வருஷம் என்னத்தை வலியுறுத்துனாங்க? இதுக்கு முன்னாடி அதிமுக என்னத்தை வலியுறுத்துனாங்க?
ம். ம்.
அது ஒண்ணு பார்க்கணும். ஓவர் the night petrol விலையை கம்மி பண்ண முடியுமா? என்னென்னலாம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு சிரிப்பு வருங்க.
ம்.
வாக்குறுதி சிலர்லாம் வந்துட்டு அப்படியே கேட்டு ஏமாறுவாங்கல்ல.
இல்ல, அது பெட்ரோல் விலையை குறைக்கிறது அப்படின்னாக்கா டக்குன்னு ஒரே இதுல கிடையாது, அதை படிப்படியா அப்படியே குறைச்சி அவங்க சொல்ற ரேட்டுக்கு.
ஏன் இதுக்கு முன்னாடி பண்ணல? போன 3 வருஷம் பண்ணல?
இல்ல, அப்ப அரசு மத்திய அரசு வேற அரசுல இருக்கு, இவங்க கண்ட்ரோல்ல இல்லையா, அது அவங்க சொல்றதை கேட்க மாட்டாங்களே அப்படிங்கிறது.
அதாவது ஒரு நிமிஷம், இந்தி கூட்டணி வந்துட்டா நான் அதெல்லாம் பண்ணிடுறேன் அப்படின்றாங்க. இப்ப மத்திய அரசுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்றதை நம்ம பார்க்கணுங்க. அதாவது இவங்க பேசணுன்றதுக்காக நிறைய பேசுறாங்க.
ம்.
இந்திய கூட்டணி வந்தா அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோன்ட்டு. அந்த இந்திய கூட்டணியிலேயே யார் வந்துட்டு தலைவருங்க நீங்க சொல்லுங்க?
ம்.
இந்திய கூட்டணிக்கே ஸ்டாலின் தான் தலைவர்ன்ற மாதிரி இந்தியாவை காக்க ஸ்டாலினே அழைக்கிறார்னு சொல்றாருங்க.
அது தமிழ்நாட்டுல பேசும்போது அப்படிதானே சொல்றேன், இந்தியாவுக்காக நீங்க எங்க எங்க கூட்டணி
ஏங்க நேஷனல் வைட்ல வந்துட்டு அந்த பேனர் போயிட்டு இருக்குதுங்க. பிரைட் ஆஃப் இந்தியாவுக்கு பதிலா பிரைட் ஆஃப் இந்தியான்னு வந்ததெல்லாம் நம்ம காணொலியில நம்ம பேசலையா?
பார்த்தோம்.
அதுல வெளிநாட்டுக்காரங்க அந்த சைனால போட்டாங்கங்க அந்த போஸ்ட் எல்லாம் போட்டு சிரி சிரின்னு சிரிக்கலையாங்க.
கண்டிப்பா. சரி, சிரிச்சாங்க.
அட்லீஸ்ட் பிரைட் ஆஃப் தமிழ்நாடுன்னு போட்டாலாவது தமிழ்நாடோட முடிஞ்சிருக்கும், இந்தியாவோட போட்டு.
<laughs> ம்.
அதனால அது இப்போதைக்கு கோயம்புத்தூருடைய களம் அண்ணாமலைக்கு சாதகமாக இருக்கிறது.
ம்.
இந்திய கூட்டணியை பத்தி எனக்கு அது தெரியல.
ம்.
எங்க கோயம்புத்தூர் மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்க யாரு வரீங்களோ எங்களுக்கு வந்துட்டு இதெல்லாம் பிரச்சனைன்னு சொல்லிட்டோம், இந்த ஸ்கீம் எல்லாம் பெண்டிங்ல இருக்கு, அந்த ஸ்கீமை வந்துட்டு பண்ணி கொடுங்க.
பிரச்சனை. ம். ம்.
சென்னைக்கு ஸ்மார்ட் சிட்டின்னு ஒண்ணு கொண்டு வந்தீங்க, கோயம்புத்தூருக்கு ஸ்மார்ட் சிட்டின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு, அது பாதிலேயே அப்படியே கிடக்குது.
ம். ம். ம்.
இப்ப அண்ணாமலையெல்லாம் வந்து எடுத்தாருன்னா நிச்சயமா அதுல நிறைய ஊழல் நடந்திருக்கும்.
ம்.
யாராரும் ஊழல் செஞ்சாங்களோ தூக்கி உள்ள போடுங்க.
ம்.
இப்ப இவங்களே திரும்ப வந்து எடுக்கிறாங்கன்னா இந்த ஊழல் வெளியே வருங்களா?
வராது.
அப்படியே இருக்குங்க. அப்புறம் 2026 ஆட்சி மாறுங்க. இன்னும் 2 வருஷம் இருக்கிறவங்க நல்லா சம்பாதிப்பாங்க.
சம்பாதிக்கும்.
நம்ம அப்படியே தான் இருப்போம். சம்பாரிச்சு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. இப்ப எல்லாம் வேக வேகமா சம்பாதிக்கிறதுலதான் இருக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ இந்த 5 வருஷம் இருந்தாதான் உண்டு, அதுக்கப்புறம் நம்ம இருப்போமோ இல்லையோன்ற மாதிரி தான் திமுக அவங்களுடைய மனநிலை இருக்கிற மாதிரியே இருக்கு.
ம். இருக்கு. ம்.
நடக்கிற விஷயங்கள் அப்படித்தானே. இந்த கீழம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இந்த ஜாஃபர் சாதிக் விஷயத்துல இருந்து திமுகவை கிளி கிளின்னு கிழிக்கிற மாதிரியான சம்பவங்கள் தானே நடந்துட்டு இருக்கு.
ம்.
சொல்லுங்க, ஏதாவது ப்ராப்பரான ஒரு நலத்திட்டம்னு சொல்லி மக்களுடைய மனசை வின் பண்ற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லைங்க.
கண்டிப்பா, நிச்சயமா.
ஒன்னையே சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இல்லை நான் திமுகவுக்கு சாதகம் பிஜேபிக்கு அந்த மாதிரிலாம் நான் சொல்ல வரல. இதே திராவிட ஆட்சிகள் பார்த்து பார்த்து அழுத்து போச்சு.
ம்.
ஏடிஎம்கேயாவது ஓரளவு கொஞ்சம் டீசெண்டா பேசுறாங்க, இருக்கிறாங்க. இந்த கிரைமுடைய வீரியம் இந்த அளவுக்கு இல்லை.
ம். இல்ல. ம்.
நீங்க பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு இல்லை.
ம்.
யாரும் அடிச்ச அதிகாரத்தையே போலீஸ்காரங்களே அவங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு மீடியாவே அவங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு இல்லை. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, அதிமுக பீரியட்ல எவ்வளவு பேர் மிமிக்ரி பண்ணுவாங்க தெரியுங்களா?
ம். ம்.
அரசியல்வாதிகள் மாதிரி எவ்வளவு ப்ரோக்ராம்ஸ் நடக்கும் தெரியுமா?
ம்.
எனக்கெல்லாம் அந்த பரிதாபங்கள்லாம் பார்ப்பேன், அந்த மைக் செட்லாம் பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இப்போ யாரையாவது அரசியல்வாதி மாதிரி அவங்க மிமிக்ரி பண்ணுமோ பிராங்க் பண்ணுமோ கூட பயந்துக்கிறாங்க, தூக்கி உள்ள போட்டுடுறாங்க.
பயந்துரு. ம்.
ஜனநாயக நாடுன்றீங்க, எங்க ஜனநாயக நாடு?
ம்.
அங்க நிம்மதியா மக்கள் பேசிட்டு இருந்தாங்க எடப்பாடி ஆட்சியிலாவது பாத்தீங்கல்ல, இங்க அதுவும் இல்லையே.
ம். ம்.
அதிகாரத்துல இருக்கிறவங்களே அடிமையா இருக்கிற மாதிரி தானே இருந்துட்டு இருக்கு.
ம்.
அதனால இந்த ஆட்சின்றது வந்துட்டு நிச்சயமா அகற்றப்பட வேண்டிய ஆட்சி. அதிமுக ஓரளவு ஓகே, ஆனா நம்ம வளர்ச்சி பாதையை நோக்கி போகணும்னா சென்ட்ரல்ல யார் இருக்காங்களோ, இப்ப எனக்கு தெரிஞ்ச மோடி தான் இருக்காரு, மோடி தான் வருவாருன்னு நம்புறேன்.
ம். ம்.
அப்படின்னா அண்ணாமலை வந்தாதான் கோயம்புத்தூர் மக்களுக்கு, ஏன் தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு கூட ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அந்த 500 நாள்ல அவர் ஒண்ணும் உருப்படியா பண்ணலன்னா மக்கள் சட்டை பிடிச்சி கேட்பாங்க. முதல்ல மாதிரிலாம் இல்லை, இப்பெல்லாம் கேள்வி கேட்கிற மக்கள்.
ம். ஓகே.
அதை அப்ப பார்க்க வேண்டிய விஷயம்.
ம்.
ஆனா இப்போ அட்லீஸ்ட் நம்ம வாய்ப்பு கொடுத்தாதான் என்ன நடக்குன்றது நமக்கு தெரியும்.
ஓகே.
வாய்ப்பு கொடுக்காமையே அது இதுன்னு பேசிட்டு இருந்தா ஒண்ணும் நடக்காது.
ஓகே. ஓகே மேடம், இவ்வளோ நேரம் நம்ம அலுவலகத்துக்கு வந்து இவ்வளோ நேரம் நம்ம நல்ல தகவல் கொடுத்ததுக்கு நன்றி மேடம்.